கட்சியால், அதாவது உங்களுடைய இணைப்பாளரால் உங்களுக்கு ஒரு தொகை, ஒரு சிறிய தொகை வழங்கப்பட்டு ஒரு பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க முனைந்ததாக உங்களுடைய வேட்பாளர்களே வேட்பாளர்களாலேயே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இது உண்மையில் இது தொடர்பில் என்ன நடந்தது? இது உண்மையா?
இது வந்து நாங்கள் அவர்கிட்ட போன் பண்ணி கேட்ட போது அவர் சொன்ன வசனம், இதை நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இதை நிரப்பி தரணும், இதை நிரப்பி தராட்டி இது உங்களை கோர்ஸுக்கு போகும்னு சொல்லி. ஆனா எனக்கு செலவழிச்ச காசு வெறும் அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் தான் செலவழிச்ச காசு. மிச்சம் முழுக்க நாங்கள் கையால போட்டு செய்யறதா மிச்சம். வந்து செலவழிச்ச காசுன்னு சொன்னா அறுநூறு ரூபாய்க்கு அரை லிட்டர் தண்ணி போட்டு ஒரு சாப்பாடு
எவ்வளவுக்கு கையொப்பம் வாங்க முனைந்தார்?
அறுபதாயிரம் ரூபாய்க்கு. ஆனா நான் போக இல்லை. போகாதால அவர் எனக்கு சொன்ன வசனம் வந்து, நீங்கள் வந்து சைட் வைக்காட்டி இதை வந்து பெரிய பிரச்சனையா போகும், கட்சி வந்து கோர்ட்ஸுக்கு என்ன கொண்டு விடும்னு சொல்லி. அதுக்கு நான் கூறினது வந்து, கட்சியால எனக்கு ஒரு ரூபாய் காசு தராத நிலையில் நானே அறுபதாயிரம் ரூபாய்க்கு நான் கையெழுத்து வைக்கணும். என்ன காரணம் என்று கேட்டாக்க அவர் போன கட் பண்ணிட்டேன்.
தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளர் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீங்களும் சுமத்தி இருக்கிறீர்கள். இந்த வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது அவர் தொடர்பில். அதாவது சட்டவிரோத மீன்பிடி, மணல் கடத்தல்கள் போன்ற செயற்பாடுகள் செயற்பாடுகளை நிறுத்துவதாக கூறியவர்கள் அவர்களுடன் இணைந்து பயணிப்பதாக ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் இந்த கட்சிக்குள்ள சென்றதே வடமராட்சி கிழக்கில் அபிவிருத்திகளை சார்ந்துதான் சென்றிருக்கின்றேன். உண்மையிலேயே நலம் கருதித்தான் இதுக்குள்ள சென்று பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் உமது அமைப்பாளர் ஊடாக சமாசத்திலிருந்து பெட்ரோல் சர்வீஸுக்கு அனுமதி கோரப்பட்டிருக்கிறார். மூன்று நாலு மாதத்துக்கு மேலே ஆகுது கொடுக்கப்பட்டது. நான் இருந்த உடனே சமாச கொடுத்திருக்கிறார், அமைச்சரை கொடுத்திருக்கிறார். ஆனால் எங்கள் இந்த அமைப்பாளர் ஊடாக எந்த ஒரு அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இரண்டாவது, மண் அகழ்வு நடந்து கொண்டிருக்கிறார். என்பது தேசிய மக்கள் சக்தி காரியாலயம் என்று இருக்கின்ற காலையில் இருக்குது. ஆனால் பல பகுதி தானி மற்ற பல நாட்டில் பல இடங்கள்ல மண் அகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதை நாங்கள் நான் சொல்ல சொல்லியிருக்கிறேன், இதை கட்சிக்கு ஆரம்பித்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். அவரால் இது நடவடிக்கை எடுக்க முடியாது. அதே மாதிரி சட்டம் சுருங்கி வர தொழில் நோக்கி கொண்டிருக்கிறார், அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. நாங்கள் ஒவ்வொரு தடவைகளுக்கும் சொல்லி அமைப்பாளர்களாக நாங்கள் சொல்லுவோம் சொல்லி அமைப்பாளருக்கு சொல்லி, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யலாம் செய்ய செய்கிறோம் செய்கிறோம் என்று சொல்லி இவர்கள் சொல்றார், நாங்கள் சொல்லப்பட்டது செய்கிறோம். ஆனால் அதை பற்றியும் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யப்படவில்லை. அதை தவிர இந்த கடத்தொழில் இந்தியா சென்றதால மக்களுக்கு வர வழங்கப்பட்டது. இரண்டு போட்டியின் காரணத்துக்கு இந்த வர வழங்கப்படவில்லை. இரண்டு போட்டியின் காரணத்துக்கு இந்த வர வழங்கப்படவில்லை.
வழங்கப்படாத பட்சத்தில் மேலதிக வலைகள் நீதியத்தினங்களுக்கு இருக்கிறதாக கூறப்பட்டது. ஆனால் இரண்டு படகு உரிமையாளர்களுக்கும் அந்த வலைகள் வழங்கப்படும்.
உங்களுடைய வேட்பாளர்களில் ஒரு சிலரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, கட்சி வந்து பணம் தரவில்லை, சிறிய தொகையை தந்துவிட்டு, அதாவது உங்களுடைய இணைப்பாளர் வந்து பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க வாங்க முற்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. உண்மையில் என்ன நடந்தது? அவரை நாங்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது கட்சி பணம் தரவில்லை, தான் தன்னுடைய சொந்த பணத்தை தான் உங்களுக்கு கொடுத்ததாக கூறியிருக்கிறார். ஆனால் இது தொடர்பில் உண்மையில் என்ன நடந்தது?
எனக்கு எங்களுக்கு சொல்லப்பட்டது, நாங்கள் கடைசி தேர்தல் கடைசி முடிவு டைமில் முதல் நாட்டு கொண்டு நான் அவருக்கு தந்த போது இந்த கட்சி நீங்க கொண்டு வந்து தந்தார். கட்சி அந்த பணமாக எனக்கு தெரியப்படுத்தினார். பத்தாயிரம் ரூபாய் அதுக்கு நான் இந்த கார்டு அடிச்சிருக்கிறேன் பத்தாயிரம் ரூபாய். அதுல எனக்கு மற்றது பெட்ரோல் செலவுகளோ இந்த இன்னும் இருந்தது. ஆனால் அவர் எங்களுக்கு சொன்னது கட்சியாக தான் எனக்கு இப்போ வாகன செலவுகள் அதுக்கெல்லாம் கணக்கு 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 செலவு இருக்கிறது. எங்களோட படத்துல வட்டாரமாக இருந்தாலும் சரிதான், இப்ப இந்த வட்டாரம் அங்கே இங்கே அஞ்சு வட்டாரம் இருக்குது. ஆனால் இவர் லீவ்லெட் ரெண்டு மூணு தடவை எங்களுக்கு வாகனத்துல பயணிச்சு எங்களுக்கு சேவை செய்வது எங்களுக்கு உறுதிப்படுத்த முடியும். ஆனால் வேற எந்த ஒரு இதுக்கும் இந்த வேட்பாளர்களுக்காக வேண்டி அவர் எந்த ஒரு இதுக்கும் செய்ய நான் உறுதியாக சொல்றேன். இந்த வேட்பாளர்களுக்கு முன்னாலே சொல்றேன், எந்த ஒரு காட்சி காசு கூட முடிஞ்சன்றதை நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் எங்களுக்கு சொன்ன இது தனக்கு சரியான செலவாக இருந்துச்சு. ஆனால் வேட்பாளர் பிரச்சாரத்தின் டீமாக இருந்தாலும் சரி, நானூறு வட்டாரத்துக்கு ஒருக்கா வந்தவர் வேறு எந்த ஒரு இதுக்கும் எங்கள் ஒவ்வொரு வேட்பாளர் ஒவ்வொரு வேட்பாளர் இருக்கிறார். அதே மாதிரி மித்திரக்கணி வேட்பாளர் இருந்தாலும் சரி, கடைக்கார வேட்பாளருக்கு அந்த காசும் கொடுக்கப்படவில்லை. மற்ற இந்தியாவிலும் அப்படித்தான் நடந்திருக்குது. அப்ப தேர்தலுக்கு சொல்லி அவர் அது செலவழிச்சு இந்த செலவழிச்சு நான் அங்க பயணம் செய்தான்னு சொன்னார். அது தனிப்பட்ட
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.